அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம சிம்ம ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானினுடைய பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளின் மீது விழுது. குரு பகவானினுடைய சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரும். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்குமா அல்லது பாதகமான நிலையை உருவாக்குமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி அமையப்பெறுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு பகவானால முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்திலையும் சிறு சலசலப்புகள் ஏற்படதான் செய்யும். வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகலாம். இதனால அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். அதே சமயம் சகோதர சகோதரி வகைகள்லையும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுக்கு கீழே பணி புரிபவர்களுக்கு உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீங்க. கடினமாக முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்திலையும் மருத்துவ செலவுகள் பெரிதளவில் ஏற்படாது. யாரையுமே புண்படுத்தாம உங்களுடைய அணுகுமுறையால வெற்றி பெற வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல பாக பிரிவினை சுமூகமாக நடைபெறும். அசையா சொத்துக்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்கும். அதே போல பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்கள்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படுங்க. குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்குவீங்க. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அதே போல செய்தொழில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கப்பெறலாம். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீங்க. முன்பின் தெரியாத அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமை அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை குறைத்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அனாவசியமான பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் வேலைபளுவும் அதிகரித்தாலும் கூட உங்களுடைய வேலைகள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களின் ஆற்றல் அதிகரிக்கலாம். அலுவலக ரீதியான பயணங்களால் பணவரவு உண்டாக பெறும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த குரு பெயர்ச்சியால் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் கூட உண்டாகுங்க. அதே சமயம் வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்களை காண்பாங்க. தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியத்தை மாற்ற பாருங்க. அதே சமயம் கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தையில போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து வற்றால் நல்ல வருமானத்தை உங்களால் பெற முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா பொது சேவையில அனுகூலமான திருப்பங்களை காண்பீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டையும் பெறுவீங்க. இதனால உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கப்பெறும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கியே நடப்பாங்க. கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனாலும் ரசிகர்களினுடைய ஆதரவு குறைந்தே காணப்படும். அதனால ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்துவீங்க. தொழிலில் கவனமும் செயல்பாட்டுல நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதனால பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ள வேண்டியது பெண்களுக்கு உத்தமமான ஒரு விஷயம். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அதே மாதிரி மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலையில எந்த ஒரு குறைவும் பெண்களுக்கு ஏற்படாது. அதனால ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனத்துடன் ஈடுபட வேண்டியது அவசியமாகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதல் தரம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் விளையாட்டுலையும் வெற்றி பெறுவீங்க. இந்த குரு பயிற்சியால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் கொஞ்சம் நீடிக்கத்தான் செய்யும். அதே சமயம் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். அதனால கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது அவசியமாகிறது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எதுலையுமே கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தர வகையில் அமையப்பெறும். அதனால கவலை கொள்ள வேண்டாம். கடன் விவகாரங்கள்ல கொஞ்சம் யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்க பெறும். சுப காரியங்கள்ல இருந்தா பின்னடைவு நீங்க பெறும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். நீண்ட நாளைய ஆசை நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடைபெறும். அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீங்க. மன நிம்மதி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியால சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போவது அப்படிங்கிறது உறுதி.
ஆனால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தான் உருவாகும். அதனால அனைத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றமும் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள் சிறிது சிறிதாக நீங்க பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கூட்டு வியாபாரத்துல கணிசமான லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவான விஷயங்கள்ல தலையிடுவோருக்கு உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை தேடித்தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால பெரிதளவில் நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியால் உங்களின் புத்தி சாதுரியம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கல்வியில் இருந்த தொய்வு நிலை நீங்க பெறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிதாக்காமல் அனுசரித்து விட்டு செல்லுங்க. அதே போல அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்க பெறும். மனதில் அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நேரடியாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்து வகைகள்லையுமே நன்மை உண்டாக பெறும் என்றாலும் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன தடை தாமதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நிதானமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரியதளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. அதே சமயம் தன லாபம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்றாலும் செலவுகள் மறுபுறம் அதிகரிக்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இதனாலேயே மிகப்பெரிய பிரச்சனைக்கு நீங்க உள்ளாக வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல எதிர்பாலினத்தவரால் செலவுகள் ஏற்படதான் செய்யும். அதனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியதும் முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கோபத்தால சில்லறை சண்டைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கோபத்தையும் கட்டுப்படுத்தி கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. அதே போல பணவரத்து அப்படிங்கிறது தேவைக்கு ஏற்றவாறே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு, வீண் விரய செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளாக மாற்ற முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு தவிர்க்கப்படும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிதி நெருக்கடிகளில் இருந்து உங்களால் மீள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில சமயங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு திடீரென்று நிதி நெருக்கடிகள் உருவாகிடும். அதுல இருந்து வெளிவராத அளவிற்கு உங்களுடைய நிலையும் உருவாகலாம். அதனால நிதி நெருக்கடியில இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா செலவுகளை பார்த்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் கோவிலை பதினோரு முறை வலம் வாங்க. பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரை வணங்குவதும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும். சமூகத்துல அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப்பெறும்.